அரசின் குறைகளை மறைப்பதற்காகவே மொழி, போர், தொகுதி வரையறை போன்ற பிரச்சினைகளை திமுக முன்னெடுப்பதாக பிஜேபி மூத்த தலைவர் தமிழிசை சௌந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். தென்சென்னை மாவட்ட பிஜேபி சார்பில் சென்னை மேற்கு மாம்பலத்தில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் தமிழிசை சௌந்தரராஜன், பிஜேபி மாநில செயலாளர் கராத்தே தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய தமிழிசை, தமிழகத்தில் பெண்கள் பாதுகாக்கப்பட 2026இல் பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என விருப்பம் தெரிவித்தார். மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவாக பிஜேபி நடத்தும் கையெழுத்து இயக்கத்தை பொதுமக்கள் தாமாக முன்வந்து ஆதரிப்பதாக அவர் கூறினார்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் குற்றங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டு இந்த மொழிப்போர் என்பதையும் இல்லாத ஒரு மறுசீரமைப்பையும் எடுத்துக்கொண்டு இல்லாத ஒரு மொட்டை வாளை வைத்துக்கொண்டு போருக்கு தயார் தயார் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கையெழுத்து இயக்கத்தை எடுத்துச் செல்லும் பொழுது நீங்கள் நன்றாக கவனித்திருப்பீர்கள், பொதுமக்கள் முன்வந்து கையெழுத்து போடுகிறார்கள்.